டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். விடாமுயற்சியே வெற்றியை தரும். தொடர்ந்து நாம் தவம் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்த போதிலும் நமக்கு முழுமையான திருப்திகரமான விளைவுகள் வரவில்லை என்றால் அதற்கு என்ன காரணம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அனைத்து இன்ப துன்பங்களுக்கும் அமைதிக்கும் காரணம் கருமைய பதிவு என்று கூறுகிறார். எனவே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கருவமைப்பு பதிவு அந்த தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் போது நவகிரகங்களால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதை ஒட்டியே அந்த மனிதனின் வாழ்க்கை, உடல் நலம், வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் அமைகின்றன. இப்பொழுது விஞ்ஞானம் அசுர வளர்ச்சி அடைந்ததால் இந்த கருவமைப்பு பதிவுகள் நாம் வாழும்போது செயற்கையான பதிவுகள் மிக அதிகமாகிவிட்டன. எனவே செயற்கை பதிவுகளை குறைத்து கொண்டு அந்த தெய்வ சக்தியை அதிகரித்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. தவம் செய்கிறவர்களுக்கும் உடல் நலம் அவ்வப்பொழுது பிரச்சனைகள் வரும், குடும்ப பிரச்சனைகள் வரும், கவலைகள் வரும், பயங்கள் ஏற்படும். இருந்தாலும் தவம் என்கிற மன ஆற்றலை கொண்டு விடாமுயற்சியோடு அவைகளை எதிர்கொள்ளும் பொழுது அவைகளால் அதிக பாதிப்பு வரவே வராது. தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போய்விடும். கர்ணன் நாகாஸ்திரத்தை விடும் பொழுது அந்த அர்ஜுனன் கழுத்துக்கு குறிவைத்தான். கிருஷ்ண பகவான் தேரை லேசாக அழுத்தியதாகவும் அதனால் கழுத்துக்கு வர வேண்டிய, கழுத்தை அறுக்க வேண்டிய அந்த நாகாஸ்திரம் தலைப்பாகையை, அர்ஜுனனின் தலைப்பாகையை தட்டிவிட்டு சென்று விட்டது. இங்கு கடவுள் கிருஷ்ணன் என்று கடவுள் என்று எப்பொழுது வந்தாலும் நமக்கு ஞாபகம் வர வேண்டியது பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்ச சக்தியும் தெய்வ சக்தியும் ஒன்றுதான். நவகிரக சக்தியும் தெய்வ சக்தியும் ஒன்றுதான். பஞ்ச பௌதிக சக்தியும் தெய்வ சக்தியும் ஒன்றுதான். இந்த தெய்வ சக்தியை தவம் செய்து பெற பெற நமக்கும் சோதனைகள் நிச்சயமாக வரும். ஆனால் அவை அவைகள் மிக அதிகமாக பாதிப்பு ஏற்படாது. எனவே பக்தி மார்க்கத்தில் சரண்டர் டு காட் என்று கூறுவார்கள். சரணாகதி என்று அர்த்தம். ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ஆண்டாள் போன்றவர்கள் எல்லாம் எந்த துன்பம் வந்தாலும் கடவுளே உன்னை விடமாட்டேன், உன் திருவடிகளை இறுகி பற்றி கொள்கிறேன் என்று கடைசி வரையிலும் உறுதியாக நின்றார்கள். அதே உறுதிப்பாடு நமக்கு நவகிரக தவத்திலும் வர வேண்டும். ஏனென்றால் கருமைய பதிவுகள் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் வந்ததெல்லாம் நீர்க்குமிழி போல துன்பங்கள் எல்லாம் மறைந்து விடும். எனவே தொடர்ந்து தவத்தை செய்து தெய்வ சக்தியை அதிகரித்துக் கொள்வதே இதற்கு ஒரு சிறந்த வழியாகும். அதற்கு இந்த தவத்தை நடத்துகிறவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெரும்பாலான மனிதர்கள் அனைத்திலும் போலியான வழிபாட்டில்தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், ஈடுபட்டு கொண்டிருந்தோம் நாமும். எல்லாம் செயற்கையாக இருக்கும் பொழுது உணவில் செயற்கை, உறக்கத்தில் செயற்கை, மனதில் செயற்கை, கடவுள் வழிபாட்டில் செயற்கை, இப்படி அனைத்திலும் செயற்கை இருக்கும் பொழுது அந்த இயல்பாக இருக்க வேண்டிய தெய்வ சக்தி முழுமையாக நம் உடலில் இயங்க முடியவில்லை. அதுவேதான் உடல் மன குறைபாடுகளாக மாறுகிறது. எனவே எதை பற்றியும் கவலைப்படாமல் யாரோடும் நம்மை ஒப்பிடவே கூடாது. ஏனென்றால் நம்ம இப்ப யூபிஐ பேமெண்ட்டுக்கெல்லாம் ஒரு பார் கோடை நம்ம ஸ்கேன் பண்ணி பே பண்றோம். இப்ப நினைச்சு பாருங்க, இந்தியால உலகத்துல எவ்வளவு விதமான எவ்வளவு மக்கள் ஜனத்தொகை இருக்கிறது, இதை உபயோகப்படுத்துகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு சின்ன தூசி அளவு மாற்றத்தோடு அந்த பார்கோடு கொடுக்கப்படும். அந்த பார்கோடை நம்ம ஸ்கேன் பண்ணா அவருக்கு மட்டுமே அந்த பணம் போகும்.
இப்படி கோடிக்கணக்கான பர்முடேஷன் காம்பினேஷன்ல அந்த யூபிஐ பார்கோடு வழங்கப்படுகிறது. அதே போலதான் மனிதனின் கருமையம். அதை முழுமையா நினைச்சுங்க. அந்த பார்கோடில் எந்த இடத்தில் என்னென்ன இருக்கிறதோ, புள்ளி இருக்கிறதோ, அதுதான் தனித்தன்மை ஒவ்வொரு மனிதனுக்கும். ஆனால் தொடர்ந்து தவத்தை செய்யும் பொழுது, உண்மையான கடவுள்கள் மீது முறையாக தவம் செய்யும் பொழுது நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும். அதை மற்றவர்களோடு கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. நாம் தவம் செய்யும் முன்னாடி எப்படி இருந்தோம், விடாமுயற்சியோடு தவம் செய்த பிறகு என்னில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன என்று நாம் தான் நம்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தான் நம்மை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியான பாதையில் செல்கிறோம் என்ற உணர்வு ஏற்பட வேண்டும். எனவே இந்த சமுதாயம் முழுவதும் பெரும்பாலும் செயற்கை ஆழமாக உள்ளது. அதை கண்டு அதோடு செல்லாமல் நாம் உறுதியாக இந்த நவக்கிரக தவத்திற்கு சரண்டர் ஆக வேண்டும். தேவைப்படும் பொழுது நாம் உடல் நலத்திற்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதில் எந்த தவறுமே இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே பார்த்தோம், அனைத்தும் செயற்கையாக இருப்பதால் அதனால் நிச்சயம் பாதிப்பு வரும். அப்பொழுது வலி அதிகமாக இருக்கும் பொழுது மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தொடர்ந்து எந்த மருந்து மாத்திரையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிலிருந்து நிச்சயமாக விடுபட வேண்டும். அதற்கு இந்த தவம் பெரிதும் உதவும். விடாமுயற்சி அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். மனமும் உடலும் சோர்வாக இருக்கும் பொழுது இந்த தவத்தை மூலாதாரத்தில் இருந்து கொண்டே கூட செய்யலாம், தவறே கிடையாது. மூலாதார நினைவில் இந்த நவகிரக தவத்தை செய்து நவகிரகங்களை நமது நட்பு கிரகங்களாக மாற்றிவிட்டும் போது நாம் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறோம். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அப்பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் தண்டனை கொடுப்பதற்கு வருகிறார். ஆனால் நாமும் அவரும் கிளாஸ்மேட், பத்து வருடம் ஒன்றாக படித்தோம். அப்பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் என்ன செய்வார்?
நமக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பார். நீ செய்தது தவறு, இந்த தண்டனை கொடுக்க வேண்டும், இருந்தாலும் நான் கொடுக்கல, நீ மாறிக்கொள், தெரிந்து கொள் என்று சொல்லுவார். அதேதான் நவகிரக தவத்தில். தொடர்ந்து தவம் செய்ய செய்ய நம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும், தவறுகளை செய்ய மாட்டோம். ஏற்கனவே கருமையத்தில் இருந்த பதிவுகள் மேல் பதிவுகள் நல்ல பதிவுகளாக மாறி அந்த வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், உடல் நலம், பொருள் வளம், நட்பு நலம் அனைத்தும் அதிகமாகவும் நீண்ட ஆயுள் கிட்டும் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது தவத்திற்கு செல்வோம். அனைவரும் கண்களை மூடியவாறு மனதை புருவ மத்தியில் வைத்துக் கொள்வோம். வாழ்த்து.